அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு சகல பிரச்சனைக்கும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆதிகால பிரம்ம முகூர்த்த பதிவுன்னு தான் சொல்லுவேன். வாழ்க்கையில் நிறைய நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன், வேதனைப்பட்டிருக்கிறேன், துன்பப்பட்டிருக்கிறேன், துயரப்பட்டிருக்கிறேன். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. என் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா? என் வாழ்க்கைக்கு யாராவது வழி சொல்வார்களா? அது குருவாக இருந்தாலும் சரி, அது ரிஷிகள் மகான்கள் யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது எனக்கு வழி கிடைக்குமா? நானும் நிறைய பரிகாரத்தை பண்ணி பார்த்துட்ருக்கிறேன். நிறைய கோவிலுக்கு போயிருக்கிறேன். நிறைய வேண்டுதல் வச்சு நிறைவேற்றணும்னு நான் துடிச்சுன்னு இருக்கிறேன். ஒரு சிலது எனக்கு கை கூடுது, ஒரு சிலது எனக்கு கை கூடலை. பணம் பிரச்சனையாக இருக்குது, தொழில் தடையாக இருக்குது, நோய் பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் ஒரே ஒரு சண்டை சச்சரவாக இருக்குது, தொழில் செய்யும் பார்ட்னருக்குள்ளேயே பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா? ஒரு நல்ல ஒரு குரு வழிகாட்டுவார்களா? அப்படி மாதிரி நிறைய பேர் உன்னுடைய ஏக்கத்தினுடைய இந்த பதிவு தான் பிரம்ம ரகசியம், பிரம்ம முகூர்த்த ரகசியம் அப்படின்னே சொல்லலாம். அவசியம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரியும் என்ன எஃபெக்ட் இருக்குதுன்னு. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை பருவதமலை அடிவாரம், இது கன்னி கோவிலில் தான் இந்த ப்ராசஸை நான் போடுறேன். பாருங்க, நீ சுற்றி காடு இருக்குது. ஏன்னா யூனிவர்சல் எப்பவுமே வெட்ட வெளியில் பக்காவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான் மாடியில் இருக்கிறேன், நான் ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறேன், சுகபோக வாழ்க்கையில் இருக்கிறேன், அப்படி நிம்மதியே இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுருக்கிறேன் அப்படின்னு தான் நிறைய பேருடைய ப்ராசஸ். இது ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, சகல பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு ரகசியம்தான். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள், நீங்களே கமெண்ட்ஸில் போட ஆரம்பிப்பீங்க. அவசியம் ஒரு வேண்டுகோள், Life Success Therapy ப்ரோக்ராமை பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா சின்ன சின்ன ட்ரிப்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்களையும் மாற்றும், உங்களுடைய உற்றார் உறவினர் சொந்த பந்தம் நண்பர்கள் அனைவரையும் மாற்றும். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கும் அளக்கப்படும். இது யூனிவர்சலில் நிறைய வேலை செய்யணும் அப்படின்னு தான் யூனிவர்சலோடு தொடர்புடைய அவங்களோட போட்டுருக்கிறேன். திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம், அந்த மலை மேலே தான் இந்த ப்ராசஸ்ஸு.
என்ன சகல பிரச்சனை உங்களுக்கே தெரியும். என்ன பிரச்சனை, அதுக்கு தீர்வு என்ன, நான் என்ன செய்யணும், நான் எப்படி செய்யணும், எவ்வளோ நாள் இதை செய்யணும், எங்கே செய்யணும், யார் எனக்கு ஆலோசனை சொல்வார்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அவசியம் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடிச்சிங்கனாவே இந்த ப்ரோக்ராம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வாழ்க்கை மாறணும், நீங்களும் வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி. என்ன செய்யணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம்னு எந்த யூடியூப் பாருங்க, எங்கே போயிட்டு வந்து யோகாவில் போங்க, நீங்கள் இங்கே வந்து ஆசிரமம் போங்க, நீங்கள் குருமாருங்க சந்திங்க, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்துக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. யார் ஒருவர் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குழந்தையாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க லைஃபே வேறு விதமாக மாறும். நீங்களே வந்து செக் பண்ணியிருப்பீங்க. அவ்வளோ பிரம்ம ரகசியம்தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன டைம்? ஒரு சிலர் சொல்லுவாங்க 4:30லேருந்து 6ன்னுவாங்க, ஒரு சிலர் வந்து 3 மணிக்கு மேலேன்னுவாங்க. ஒரே ஒரு இந்த விஷயத்தை கேட்டுட்டு ஃபாலோ பண்ணால் போதும். 3 to 20, 3 மணி 20 நிமிடத்தில் அதிகாலை நேரத்தில் சொல்ல போகிற டிப்ஸ் தான் முக்கியமானது. 5 மண் விளக்கு, அகல் விளக்கு எடுங்க. நீங்கள் நெய்யை ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. உங்களுக்கு என்ன வசதி இருக்கிறதோ அந்த வசதிக்கு தகுந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு உங்கள் பூஜை ரூமில், ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் ஏந்துட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு அந்த 5 மண் விளக்கில் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு அழகாக விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் விளக்க மட்டுமே பாருங்கள். எந்த வேண்டுதலும் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று யூனிவர்சலுக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதுக்காக நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்களோ அது அவ்வளோ ப்ராசஸ் ஆகும். நீங்கள் இதை தொடர்ந்து கடைபிடிச்சிங்க அப்படின்னா பணப்பிரச்சனை விடுதலையாகும். பணமாக உங்களை தேடி ஓடி வரும். தொழில் தடை விடுதலையாகும். என்ன வேலை வேணும் உங்களுக்கு, என்ன தொழில் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, பக்காவாக யூனிவர்சல் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். நாட்பட்ட நோயிலிருந்து விடுதலை. நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், நான் நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டேன், அதிலிருந்து விடுதலை. பிரச்சனை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. என்னுடைய நண்பர் என்னோட சண்டை போட்டுருக்கிறார், என்னுடைய மனைவி கணவன் மனைவியுடைய சண்டை, அப்பா அம்மாவுடைய பேச்சை கேட்கல, பிள்ளைங்களுடைய சண்டை, பங்காளிங்க சண்டை, உறவினர்கள் சண்டை, அனைத்து பிரச்சனையும் சரி செய்யும். என்ன செய்யணும்? இந்த பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை செய்யணும். எத்தனை மணிக்கு செய்யணும்? 3 to 20 அவசியம். ஒரு விஷயங்க, ஒன்றை இழந்தால் ஒன்று சக்சஸ் ஆகும். என்னத்தை இழக்கணும்?
நான் வந்து ஒரு விஷயத்தில் தோல்வி ஆயிட்டேன், அப்புறமா தான் நான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? ஒன்று இழந்தால் ஒன்று கிடைக்கும். அப்போது தூக்கத்தை இழக்கணும். நான் 7 மணி வெளியே வந்து நான் தூங்குறேன், 8 மணி வெளியே. நைட்டு ஷிஃப்ட்டுக்காரங்களுக்கு கணக்கில்லை, அது ஏதோ கஷ்டப்படுறாங்க, அப்புறமா வந்து ஒரு ப்ராசஸ் ஆகிடுவாங்க. நீங்கள் இதை யார் வேணாலும் ஏற்றலாம், ஆண்களாக ஏற்றுங்க, பெண்களாக ஏற்றுங்க, அவரவர் தேவைக்கு அவரவர் பிரபஞ்ச வேலை செய்யணும். உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? அவசியம் இந்த பிரம்ம ரகசியம், பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை ஃபாலோ பண்ணிங்கனாவே ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. யூனிவர்சல் பக்காவாக வேலை செய்யும். 5 மண் விளக்கு போதாதா? கிடைக்காதா உனக்கு? கிடைக்கும். நான் பரிகாரத்துக்காக 50,000 செலவு பண்ணேன், 1 லட்ச ரூபா செலவு பண்ணேன், இந்த ஏகத்தை நடத்தினேன், அந்த அதை பண்ணேன், இதை பண்ணேன், இவரை போய் பார்த்தேன், இந்த பரிகாரத்தை பண்ணி ஏமாந்து அப்படின்னு நிறைய பேர் ஏமாந்துருக்கிறீங்க இல்லையா? நீங்கள் யாரும் ஏமாற தேவையில்லை, ஏமாற்றவும் தேவையில்லை. யூனிவர்சலுக்கும் உங்களுக்கும் தொடர்பு கனெக்ஷன் ஏற்படும், சொல்ல ஆரம்பிக்கும். ஆனால் பிரம்மமுகூர்த்தத்தில் செய்யணும். எந்த ஒரு வீட்டில் வந்து குழந்தையாகட்டும் நல்லா படிக்கணும் ஆசைப்படுதா, பிரம்மமுகூர்த்தத்தில் எழுப்புங்க. 3 மணிக்கு எழுப்புறது ஒரு 5 மணிக்கு எழுப்புங்க. ஏன்னா அது வந்து படிக்கிறதுக்காக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வாழ்க்கையை சக்ஸஸ் ஆவதற்காக கண்டிப்பாக 3:20க்கு எந்த ஆகணும். 5 மண் அகல் விளக்கலை, மண் விளக்கலை. ஏன் 3 மணிக்கு நீங்கள் உங்கள் வீட்டை வந்து வாசப்படியில் தண்ணியில் வச்சு கோலம் போடலாம். 3 மணிக்கு நீ எழுந்துட்டு ஷார்ப்பாக மூஞ்சில் கழுவிட்டு போயிடணும். ஒரு 10 நிமிஷம் கோலம் போட்டு அப்படியே அந்த 3:20 கரெக்டாக ஷார்ப்பாக தீபத்தை ஏற்றி, தீபத்தை, ஏன்னா பிரபஞ்சனுடைய எஃபெக்ட் நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு பஞ்சபூத சக்தியும் சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் அதில் தானே நீரால் ஒரு வேலை, நெருப்பால் ஒரு வேலை, ஆகாயத்தால் ஒரு வேலை, காற்றால் ஒரு வேலை, மண்ணால் ஒரு வேலை. அதான் நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு பஞ்சபூத சக்தியையும் வேலை செய்ய ஆரம்பித்தாவே நீங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பண்ண ஆசைப்படுறீங்களா? பிரம்மமுகூர்த்தத்தில் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பணம் கிடைக்கும், தொழில் கிடைக்கும், நோயிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, பிரச்சனையிலிருந்து விடுதலை. அதுவே உங்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகிறத பார்ப்பீங்க. நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் ஃபாலோ பண்ணதுனால தான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியாளராக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, எழிமின் விழிமின் குறிசாறு முறை அயராது உழைமின் சாமி விவேகானந்தர் சொன்னார் இல்லையா? உங்களுடைய தேவை எதுவோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதிலிருந்து வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் நீங்கள் நினைக்கிறீங்களா? தூக்கத்தை இழந்துருங்க. ஏதாவது ஒன்று இழந்தால் ஒன்று கிடைக்கும். அதை இழந்து பாருங்கள். 3:20க்கு ஷார்ப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சகல பிரச்சனையும் தீரும்.
சுகபாக வாழ்க்கை கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது 1000 மடங்கு சக்ஸஸாக வரும். வாழ்க்கையில் நீங்களாம் வெற்றி பெறதை நீங்களே ஃபாலோ பண்ணுவீங்க. அவசியம் இந்த யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், டவுன்லோடே பண்ணி வைங்க. ஏன்னா அது அவ்வளோ மகத்துவமானது. நீங்களாம் போயிட்டு வந்து ஒரு ஆசிரமத்தில் வந்து காசை கட்டிட்டு நீங்கள் வந்து அந்த தீட்சையை எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுற அந்த அப்படி சொன்னால் தான் குரு சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா? ஒன்றுமே இல்லை. எல்லாம் பிரபஞ்ச யூனிவர்சல் பக்கா வேலை செய்யுது. உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி. முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு ரகசியத்தை நீங்கள் அனுபவிப்பீங்கன்னு பார்ப்பீங்க. ஏன் சகல பிரச்சனைனா எண்ணிலடங்கா பிரச்சனை. ஒருத்தருக்கு பண பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு மன பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு குடும்ப பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து தொழில் பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து நோய் பிரச்சனையாக இருக்கும். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எண்ணிலடங்கா பிரச்சனை இருக்குது. சொல்லும் பிரச்சனை, சொல்லாத பிரச்சனை, எண்ணும் பிரச்சனை, எண்ணாத பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை யூனிவர்ஸில் அப்படியே அவ்வளோ வேலை செய்ய வைக்கும். எப்போ? பிரம்ம முகூர்த்தத்தில். உங்கள் குழந்தை வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்குதா, அந்த குழந்தை வந்து சூப்பராக இருப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க, சூப்பராக வேலைக்கு போவாங்க, சூப்பராக சுபிச்சமாயிடுவாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஃபாலோ பண்ணுறீங்களா? அவ்வளோ பக்கா ரகசியங்க அது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். அவசியம் ஒன்றை இழங்க, ஒன்று கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன இழக்கணும்? தூக்கத்தை இழக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணணும். பண்ணி தான் பாருங்களேன் வாழ்க்கையில் எப்படி வெற்றி கிடைக்குது அப்படின்னு மாதிரி. நீங்கள் எதுவுமே நான் செய்ய மாட்டேன், எனக்கு ஏதாவது ரெடிமேட்டாக கிடைக்கணும், எதுவுமே கிடைக்காது. யூனிவர்சல் வந்து எல்லாருக்கும் கொடுக்குது. ஏழைக்கும் கொடுக்குது, பணக்காரனுக்கும் கொடுக்குது, இல்லாதவன் இருக்கிறவன் யாரோ தோளான் தொப்டி எல்லாருக்கும் யூனிவர்சல் கொடுக்குது. யூனிவர்சல் எல்லாருக்கும் சமமாக பார்க்குது. ஆனால் நம்ம தான் வந்து டவுட்லேயே இருக்கிறோம், கேள்விக்குறியே இருக்கிறோம். இது வேலை செய்யுமா, அது வேலை செய்யுமா, கிடைக்குமா கிடைக்காதா, இப்படியா அப்படியா, போட்டு போட்டு குழப்பி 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 வாழ்க்கையே குழப்பிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த எபிசோடை பார்த்து நீங்கள் தெளிவாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவசியம் சகல பிரச்சனைக்கு ஒரு தீர்வா, அது ரகசியம், அவ்வளோதான். 5 மண் விளக்கு 3 to 20 தீபத்தை ஏற்றுங்க. உங்கள் பூஜை ரூம்லேயே ஏற்றுங்க. சிவ சிவான்னு உக்காருங்க, தூங்காதீங்க, விடுங்க. உட்காந்து பாருங்க. அது வழிக நீ எதுவும் வேண்ட தேவையில்ல, இது எதுவும் நினைக்க தேவையில்ல. நினைச்சா ஓகே, நான் இந்த விஷயத்துக்காக நான் நினைக்கிறேன், இந்த விஷயத்துக்காக நான் இங்கே வேண்டுறேன், எப்படி இது சக்ஸஸ் ஆகுமானா தாராளமாக ஒன்று நினைங்க, எல்லாம் விட்டுருங்க. பிரபஞ்சத்துக்கு யூனிவர்சலுக்கு தெரியும் உங்களுக்கு எதுக்காக நீங்கள் தீபம் ஏற்றுக்கிறீர்கள், கடவுள் தெரியும் இல்லையா? நீங்கள் கேட்டாலும் சரி கேட்கலாலும் சரி கொடுக்கறதுக்கு அது ரெடியாக இருக்குது. ஆனால் நீங்கள் தான் எப்போ வாங்கணும், எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. அது கரெக்டான டைமில் கிடைக்க ஃபாலோ பண்ணும். அவசியம் இந்த பிரம்ம ரகசியத்தை நிறைய ஃபாலோ பண்ண நினைக்கிறேன். உங்கள் குழந்தை நல்லா படிக்கணுமா? உங்கள் குழந்தை உங்கள் பேச்சு கேட்கணுமா? அவங்களுக்கு தடையில்லா ஒரு வாழ்க்கை அமையணுமா? சூப்பரான வாழ்க்கை அமையணுமா? பிரம்மமுகத்தில் எழுப்புங்க. நீங்கள் நல்லா இருக்கணுமா? பிரம்மமுகத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன விஷயத்திற்காக ஃபாலோ பண்ணுற சகல பிரச்சனையும் தீரும் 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 தீரும்னு இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் யூனிவர்சலோடு உங்களை கலந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம்.